இந்த ஆசிரியர் கண்ணீரை பார்த்து எங்களுக்கு இறங்கணும். ஏன்னா எங்களுக்கு வந்து சரி இது கலெக்டர்கிட்ட மனு கொடுப்போம், அவர் நமக்கு சாதகமாக ஏதாவது தீர்ப்பு சொல்லுவார்னு நாங்கள் கொடுக்க வந்தோம். அவர் எங்களுக்குள்ள இதே நடவடிக்கை எடுக்கலை, வெளியே போங்க. கலெக்டர் வந்து கம்பெனி மூலியமாக பணம் வாங்கிட்டாங்கன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா கலெக்டர் வந்து கையெழுத்து போடலைன்னா விஆர்எஸ் கிடையாது, கரண்ட் கட் பண்ணிடுவேன், இந்த தண்ணி கட் பண்ணிடுவேன், நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ பண்ணிக்கோங்க. கலெக்டர்கிட்ட வரைக்கும் மேலிடத்து வரைக்கும் நாங்கள் தெரியப்படுத்தியிருக்கோம், உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது, கையெழுத்து போட்டே ஆகணும் அப்படின்ட்டாங்க.
தேசிய மனித உரிமை ஆணையம் புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் ஐயா அவர்களினுடைய கோரிக்கையை ஏற்று கடந்த நான்கு தினங்களாக மாஞ்சோலை, ஊத்து, காக்காட்சி, குதிரைவெட்டி, சுண்ணாம்பு டிவிஷன், நாலுமுக்கு ஆகிய பகுதிகளில் வசித்து வரக்கூடிய தேயிலை தோட்ட தொழிலாளர்கள்ட்ட பல்வேறு விசாரணைகளை நடத்தி இருக்கிறாங்க. இந்த பகுதியில மனித உரிமை மீறல்கள் நடைபெற்றதா அப்படிங்கிற கோணத்திலையும் பல்வேறு கோணத்திலையும், அதே போல சம்பந்தப்பட்ட மாவட்ட நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய பத்துக்கும் மேற்பட்ட அரசு துறை அதிகாரிகள் கிட்டையும் பல்வேறு கோணத்துல விசாரணை நடத்தி இருக்கிறாங்க. மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக ஆயிரம் பக்கங்களுக்கு மேற்பட்ட அறிக்கையை சமர்ப்பிச்சிருக்கிறாங்க. இந்த பகுதியில் தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு மனித உரிமை மீறல்கள் நடைபெற்றிருக்கு அப்படிங்கிற ஆவணங்கள் அடங்கிய ஆறாயிரம் பக்கத்திற்கு மேற்பட்ட அறிக்கையினை புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள் அதிக அந்த தேசிய மனித உரிமை ஆணைய அதிகாரிகள்கிட்ட வழங்கி இருக்கிறாங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மலையக பகுதியில் தேசிய மனித உரிமை ஆணைய அதிகாரிகள் விசாரணை நடத்திட்டு இருக்கிறாங்க. இது பெரிய பரபரப்புக்கு நடுவுல பல ஊடகங்கள் இது குறித்து செய்திகள் வெளியிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்ம தமிழகத்தினுடைய முதலமைச்சர் நாட்டாமை படத்துல ஒரு கேரக்டர் ஒரு மிச்சர் தின்னுட்டே இருப்பார் ஒருத்தர். அது போல இங்க எதுவுமே நடக்காதது போல இது சம்பந்தமா எந்த விதமான கருத்துக்களும் சொல்லாம வாயே திறக்காம இருக்கிறார். இந்த இன்னொரு படத்துல ஒரு வசனம் வரும், எனக்கு அப்பானா தாங்க பயம், மத்தபடி I love யூங்க அப்படின்னு அப்படின்னு சொல்றதுக்கு மாதிரி. ஏன் சினிமா எடுத்துக்காட்டு சொல்றோம் அப்படின்னா அவருக்கு சினிமா படம்னா ரொம்ப பிடிக்கும். இப்ப கூட பாருங்க, அமெரிக்காவுல முதலீடு ஈர்க்க போனவரு இங்கு சமூக நீதியை காப்பாத்துறதுக்கு ஒரு படம் வந்துருந்துச்சு இல்லையா, வாழைன்னு ஒரு திரைப்படம். அந்த படம் குறித்து அமெரிக்காவுல இருந்து கருத்து சொல்றார். அவருக்கு தேயிலைனா தான் பிடிக்கிறது இல்ல, வாழைனா இஷ்டம் போல, அதனால அங்க இருந்து கருத்து சொல்றார். ஒருவேளை இன்னும் எதிர்காலத்துல ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு யாராவது ஒரு புரட்சிகர இயக்குனர் வந்து வாழைன்னு படம் வந்ததை போல தேயிலைன்னு ஒரு வேளை ஒரு படம் எடுத்து அங்க இவங்கெல்லாம் அழுகிற காட்சிகள்லாம் வச்சு அங்கங்க பட்டிட்டிங்கிறீங்கெல்லாம் பார்த்து ஒரு காட்சிகள் அமைச்சா அப்ப இருக்கக்கூடிய இன்பநிதி ஐயா ஒரு வேளை உட்கார்ந்து எங்கேயாவது உட்கார்ந்து ரைட்டப் கொடுப்பாரு போல. தேசிய மனித உரிமை ஆணையத்திற்கு திராவிட மண்ணுல என்ன வேலை?
இது திராவிட மாடல் அரசு, எங்க மக்களை நாங்க பாத்துக்க மாட்டோமா அப்படின்னு பொங்கி எழுந்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இந்நேரம் அங்கு மாஞ்சோலையில் முகாமிட்டு அந்த மக்களுடைய கண்ணீர் கதைகளை அமர்ந்து கேட்டு இந்நேரம் அவர்களுக்கான தீர்வை நிறைவேற்றி கொடுத்திருக்கணும். அதுதான் நியாயமா சமூக நீதி காக்கிற தமிழ்நாட்டுல பெரியார் மண்ணுல நடந்திருக்கணும். ஆனால் எல்லாம் நேர் எதிராக நடக்குது. இன்னும் ஒருபடி மேலே போய் மாஞ்சோலையில் அந்த மக்கள் அங்கிருந்து காலி பண்ணிட்டா அங்க இருக்கக்கூடிய எழில் கொஞ்சம் நிலப்பரப்பை ஆட்டையை போடுறதுக்கு தயாரா இருக்கிறதே இங்க இருக்கக்கூடிய பல பெரியார் பேரன்கள் தான் அப்படிங்கிற தகவல் கூட வருது. சரி, அதை நாம வந்து அடுத்த கட்டமா அதை பார்ப்போம், விட போறதில்ல. இந்த வீடியோ முக்கியமா வந்து அந்த மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட நிர்வாகம் சம்பந்தப்பட்டது. இன்னும் நாலு வருஷம் கழிச்சு பிபிடிசி நிர்வாகத்தினுடைய குத்தகை முடிய போகுது. நாலு வருஷம் கழிச்சே குத்தகை முடிந்தாலும் கூட நாலு வருஷம் கழிச்சு அங்கிருந்து வெளியேற வேண்டியது பிபிடிசி நிர்வாகமும் அந்த நிர்வாகம் சார்ந்தவர்களும் தான். பிபிடிசி நிர்வாகம் அந்த பகுதிக்கு வருவதற்கு முன்பே அங்கு தங்களது வாழ்க்கையை தொடங்கிய அங்கு தற்போது வசித்துட்டு இருக்கக்கூடிய மக்கள் வெளியேற வேண்டிய அவசியம் இல்லை. பிபிடிசி நிர்வாகத்தை விட அதிக கவனம் கொண்டு இன்னைக்கு இல்ல கருணாநிதி காலத்திலையும் என்ன பண்ணாங்க, நிர்வாகத்திற்கு மேல இவங்க வேகமா அந்த மக்களை வெளியேற்றுறதுக்கு அந்த மக்களை துன்புறுத்துறதுக்கு தயாரா இருந்து கிட்டத்தட்ட பதினேழு பேரை காவு கொடுத்தாங்க. அன்றும் மாவட்ட நிர்வாகம், குறிப்பாக காவல்துறை, அவங்களுடைய கண்ணசைவுக்காக தான் அங்க அவ்வளவு பெரிய துயரத்தை அரங்கேற்றினாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல. இப்பொழுது கருணாநிதி அவர்களுடைய வாரிசு ஆட்சியாளரார். அன்றாவது காவல்துறை அப்படின்னு ஏதோ ஒன்று இரண்டு துறைகள் தான் அவர்கள் பேச்சுக்காக இவர்களை கொடுமைப்படுத்துச்சு. ஆனா இன்று மாவட்ட ஆட்சியர், வனத்துறை, குடிநீர், காவல்துறை, போக்குவரத்துன்னு பத்துக்கும் மேற்பட்ட துறைகள் ஒன்று சேர்ந்து இந்த மக்களை துன்பத்திலும் துன்பமாக துயரத்திலும் துயரமாக அவங்கள நடத்தி இருக்கிறாங்க, நடத்திட்டு இருக்கிறாங்க. நிர்வாகம் வேலையை நிறுத்திருச்சு. குடிநீர் இல்ல, மின்சாரம் இல்ல, அவங்க வாழ்வாதாரத்துக்கு வழி இல்ல, வேலை இல்லைங்கிறதுனால உணவுக்கு கூட கஷ்டம், குழந்தைகளுக்கு கூட பால் வாங்க முடியாத துயரம். இவ்வளவு சிரமங்களுக்கு நடுவுல புதிய தமிழகம் கட்சி தன்னால் இயன்ற அளவுக்கு தங்களுடைய நிர்வாகிகளை மேல அனுப்பி ஆஹ் முடிஞ்ச அளவுக்கு வந்து உதவிகளை செஞ்சுட்டு இருந்தோம். இந்த பிரச்சனைக்கு நடுவுல அங்க இருக்கக்கூடிய தொழிலாளர் பெண்மணி ஒருத்தவங்க மாவட்ட ஆட்சியரை சந்திக்க போறாங்க, அவங்களோட சேர்ந்தவங்களை அழைச்சிட்டு. அந்த மாவட்ட ஆட்சியர் என்ன சொல்றாரு, உங்க மூஞ்சிகளை எல்லாம் பார்க்கவே பிடிக்கல, எப்படி இருக்குன்னு பாருங்க. மக்கள் சேவை ஆற்றுவதற்காக, மக்கள் பணியாற்றுவதற்காக பணியமர்த்தப்பட்ட அதிகாரிகள் மக்களை பார்க்க பிடிக்கல. அதுவும் சொல்லணும்னா துயரோடு ஏதாவது விடிவு காலம் பிறந்து விடாதா, ஏதாவது நம்ம வாழ்க்கைக்கு ஏதாவது கிடைச்சிடாதாங்கிற ஏக்கத்தோடு அங்க போய் நிற்கக்கூடிய மக்களை உங்களை எல்லாம் பார்க்க பிடிக்கல அப்படின்னு சொல்லி வெளியே அனுப்பியிருக்கிறார்.
அதுக்கெல்லாம் விடையாதான் அதான் தலைவர் அவர்கள் சொல்லுவார் அடிக்கடி தடவை, சிலரை சில காலம் ஏமாற்றலாம், பலரை சில காலம் ஏமாற்றலாம், ஆனால் எல்லோரையும் எல்லா காலத்திலும் ஏமாற்றிவிட முடியாது. அதுவும் காலத்திற்கு பதில் சொல்லியே தீர வேண்டும்ங்கிற ஒரு ஆஹ் இருக்கு இல்லையா? அதை போல இந்த காலத்திற்கு இப்போது மாவட்ட நிர்வாகம் மண்டியிட்டு பதில் சொல்லிக்கிட்டு இருக்கு. தேசிய மனித உரிமை ஆணையம் கண்ணுல விரல விட்டு ஆட்டி இருக்கிறாங்க. பதில் சொல்ல முடியாம விழு விதுங்கி நின்று இருக்குது மாவட்ட நிர்வாகம். இந்த பிரச்சனை என்பது மாஞ்சோலை பகுதியில் இருக்கக்கூடிய கிராம மக்களில் அங்கு பிபிடிசியில் பணிபுரியக்கூடியவர்களுக்கும் அந்த பிபிடிசி நிர்வாகத்திற்குமான பிரச்சனை. இதை நியாயமா மக்கள் பக்கம் நின்று அரசு எந்திரம் மக்களுக்காக போராடி அந்த நிர்வாகத்திடம் பெற்றுத்தர வேண்டியதை பெற்றுத்தந்து அந்த மக்களை அங்க வாழ வச்சிருக்கணும். ஆனால் மாறா எங்கோ இருக்கக்கூடிய இந்தியா பாகிஸ்தான் பிரிவினவாதியான ஜின்னாவின் பேரனுக்கு விசுவாசம் காட்டுது இந்த மாவட்ட நிர்வாகம். இது தமிழக அரசினுடைய வழிகாட்டுதல் இல்லாம, தமிழக அரசின் அறிவுறுத்தல் இல்லாம இந்த சம்பவங்கள் எதுவும் நடக்கல. எல்லோருக்குமான பங்கு இங்க இருக்கு. அன்று நிர்வாகத்திற்காக கருணாநிதி வேலை செய்தார், கருணாநிதிக்காக இவர்கள் வேலை செய்தார்கள். ஆனால் இன்று நேரடியாகவே அவருடைய வாரிசுக்கு இந்த நிலம் தேவைப்படுது, இந்த இடம் தேவைப்படுது, அதனால் அவர்களுக்காக இந்த நிர்வாகம் வேலை செய்யுது. இன்னைக்கு அவர்கள் ஒதுங்கிட்டாங்க. ஆனால் பதில் சொல்ல வேண்டிய இடத்துல மாவட்ட நிர்வாகம் சிக்கிக்கிட்டு திணறிக்கிட்டு இருக்கு. யார் எப்பேற்பட்ட சதிகளையும் செய்யலாம், யார் எப்பேற்பட்ட திட்டங்களையும் தீட்டலாம். ஆனால் தங்கள் உடம்பை புண்படுத்தி கொண்டு அந்த நிலத்தை பண்படுத்திய தொழிலாளர்களை வெளியேற்ற எந்த சக்தியாலும் முடியாது. புதிய தமிழகம் கட்சியும் தலைவர் டாக்டர் ஐயா அவர்களும் இருக்கும் வரை அது நிச்சயமாக நிறைவேறாது. இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய தேயிலை தோட்ட தொழிலாளர்களின் வாழ்க்கையில் ஒரு விடிவு காலம் பிறந்ததென்றால் அது மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களின் அர்ப்பணிப்பால், தியாகத்தால், அந்த பதினேழு உயிரின் தியாகத்தால் தான். எனவே தன்னுயிர் ஈந்து இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு விடுதலையை பெற்றுக் கொடுத்தவர்களின் பிரச்சனை நிச்சயமாக அவர்களுக்கு எதிராக போகாது, போக விடமாட்டோம். யார் நினைத்தாலும் அந்த தொழிலாளர்களை அங்கிருந்து கீழே இறக்கிவிட முடியாது என்பதுதான் காலம் சொல்லவிருக்கிற பதில்.